வைகைக்கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தா சொல்லு.
ஓஹோ, வைகை கரை காத்தே நில்லு, வஜிதனை பார்த்தால் சொல்லு,
காற்றே பூங்காற்றே என் கண்டாலி மகள் அவளை கண்டால் நீ காதோரம் போய் சொல்லு.
காதோரம் போய் சொல்லு. டொடொடோய்.
18 வயசில் என்ன படைக்கும்,
பைத்தியத்தை தவிர என்ன பிடிக்கும்,
ஒத்து ஒத்து ரசித்தால் ரொம்ப பிடிக்கும், ஒரு கண்ணால் பார்த்தா ரொம்ப பிடிக்கும்.
ஓர கண்ணில் ரசித்தால்
தோட்டத்தில் குருவி சத்தம், கன்னி பொன் காது சத்தம், ரெண்டுமே என்ன நீயோ அனபோடுகோ. இந்த மேடத்துக்கு இந்த பாட்டு அதிகம்.
எனக்கு அதுவே பிடிக்கல, பொசு பொசுன்னு வருது.
பொசு பொசுன்னு வச்சா லேசா தீக்குச்சியை பொருதி வை, லாபி மசூர் பூரா கருகட்டேன்
எதுல மூணு மூணு மல்லிகை பூ
முணு முணுன்னு இருக்கா.
ஒத்த கண்ணால் பார்க்கிறது மல்லியப்பூ
உன்னை முட்டை கண்ணா பாக்குற, முட்டை கண்ணு மல்லிகை பூ உன்னை முட்டை சொல்லி கேட்கிறது நீ காவல்.
உன் மட்டுமில்லடி.
உன் கட்டிலுக்கும் கட்டிக்காரண்டி மூணு முள்ளம் நீக்ரோ பாய்ஸ்
ஐயோ பொழந்து விட்டாலும்
அது
உன்னை முச்சந்தில வச்சு செய்யுதடி. நான் காவலுக்கும் கட்டிக்காரண்டி, உனக்கு அணில் விட்டைய வாங்கி தாரண்டி.
அணிய குட்டி வச்சு நான் என்ன பண்றது?
இங்க இருக்கக்கூடிய சபைகளை இளைஞர் தான் அதிகம். இந்த இளைஞர் மனசுல நீ எல்லா விதைப்பின்னு பார்த்தா உன் என்னையே விதைச்சிருக்க.
ஆமா, என்ன விதைச்சிருக்கே?
எத்தனை பேர் இதில் நீர் கசிவு ஏற்பட்டு நேரம் மண்புலி பாம்பை ட்ரில் போடுறானோ எல்லாமே உன் செவரொட்டி இந்த சிமெண்ட் மூடை.
எதனால? எந்த சுவரொட்டி எந்த சிமெண்ட் மூட்டை
அப்படியே ஜெயப்பிரியா
சொல்லுங்க ராதாகிருஷ்ணா. என்ன அது ஸ்டிக்கர் பிக்காம அப்படியே போட்டு வந்திருக்கேன். ஆளுங்களை பாரு, பொம்பளை பிள்ளை போற பாவடையை கட்டிட்டு வந்து பேசுறேன்.
விடு விடு விடு. நான் எதை இது உள்பாவடை கிடையாது, இதான் யானை
உள்பாவடை கட்டிட்டு வந்திருக்கேன். வேற என்ன? என்னது?
ஜெயா கையை விட்டு பாரியா,
எதுக்குள்ள
ஏழை கையை விட்டு பார்க்கறதுக்கு இது என்னடா மாட்டியா வரமாடா?
உள்பாவோட என்னன்னு பாரு.
எங்கே கவிட்டு பேசுறேன் இருந்தாலும்.
என்ன சம்மந்தமே இல்லாம ட்ரெஸ் போட்டு வந்திருக்க? மேல ஒண்ணு கீழே ஒண்ணு நடுவில் ஒரு கலர்னு
ஏய் நான் எப்படி வேணா வருவேன் திஸ் கோமாளி. ஆனா நீ பொம்பளை முத பத்திரமா இருக்கணும்.
ஆளுங்களை மடங்கிட்டு. ஏன் இப்ப பத்திரமா இல்லாம என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
என்ன நீ இதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
ஏய் எனக்கு அதைத்தான் சொல்றேன், எனக்கு அதெல்லாம் பிடிக்காது.
எனக்கு
மிஸ்டர் ராதாகிருஷ்ணன் மரியாதையா பேசுங்க.
ஏன் கொத்தா விரல நீட்டுல கொண்டியா?
ஏ என்ன பண்ணுவ? என்ன என்ன பண்ணுவ?
ஏய் ஒரு நாள் ஆட்டம் ஒரு நாள் உன்னை சினை ஆக்கிடுவேன்.
என்னது?
எங்க ஆக்கி காரு சி ஆக்கி பாரு.
இந்த கை நீட்டுறது நாட்டில் பிரச்சனையாயிருமுட்டேன்.
ஆமா, நீங்க பிரச்சனை பண்ணிவிட்டாலும் எங்க என்ன புளியங்கா பறிச்சிருக்குமா?
பார் வருங்கால பிள்ளையரை பார்.
என்னத்த என்ன பிளேயர்
இவங்க எல்லாம் இங்கே உட்காந்துருக்காங்க. உன்னைய பார்த்துட்டு போய் நாளைக்கு பரிச்சு எழுதுங்கப்பா, புழு புழுன்னு இருக்கும்.
அப்படியா பரிசு எழுதுவாங்க?
நீங்கள் வாட்டுக்கு டீச்சர்கிட்ட போய் மூணு முழம் மல்லியப்பூ என்னடா அது MKR சொல்லி கொடுத்தாரு டீச்சர்.
3 முழம் பாடுங்க, 5 முழம்னு பாடுங்க.
என்ன முட்டை கண்ணா பாக்குதா டீச்சர் 3 நாளைக்கு லீவு போட்டு பள்ளிக்கூடத்தை அடைச்சி விட்டு போய் உழ வச்சு கஞ்சி குடிச்சுக்கோ. ஏன்
ஏய் கத்தாம பேச, பிள்ளைகள அமைதியா உட்காந்துருக்கு, கத்தாத.
நீ இங்கே ஒட்டி வந்து பேசு.
என்ன பிடிக்கிற கைய பிடிக்கிற?
ஏய் கையை பிடிக்கிறதுக்கு
அண்ணே அண்ணே
ராதா கையா உடியா, கையா உடியா.
என்னப்பா இன்னைக்கு பார்த்தா உரைய எடுத்துட்டு வரலையே.
என்னம்மா
அண்ணே என் கையை பிடிச்சி இருக்கிறாருண்ணே.
பரவாயில்லம்மா, நல்லா இருக்கட்டுமா.
எப்படி அண்ணன் பத்தியா இவனுக்கு தான் தினமும் நீ காலை தொட்டு கும்பிட்டு வரணும். ஜெயா எல்லாம் நான் உன்னை மொத்தங்கமானு பேசத்தான் செய்வேன், அதை கண்டுக்கிறத தங்கம் எல்லாமே உங்கள் பிள்ளைங்க தான்.
அப்படிங்கால நீ பேசுறியா?
ஏ ஜெயா டவுசர் போடல இல்லை.
டேய் மச்சான் எப்படா கண்டுபிடிச்ச?
ஐயோ அதுக்குன்னு ஒரு மிஷின் வச்சுருக்கேன்டா,
அந்த மிஷின் எங்க இருக்கு?
அப்படி தடவும் போதே கண்டுபிடிச்சிருவேன்.
அல்ப அவன் எதை கண்டுபிடிச்சிட்டு இருக்கா, அந்த ஆளு எதை கண்டுபிடிச்சிட்டு இருக்காப்ல பாருங்க.
ஏன்னா பின்னாடி இருக்க சிமெண்ட் மூடை, பின்னாடி இருக்க சிமெண்ட் மூடை லப்பு லப்புன்னு பிறண்டுச்சுன்னா சட்டி போடலன்னு அர்த்தம்.
பாவடைக்குள்ள இருக்கிறத போய் கண்டுபிடிச்சிக்கிட்டு.
டேய் மச்சான் இருக்க கட்டி போடுறா, அப்பதான் நல்லா இருக்க.
நீங்க நாடக உலகத்துக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகுது?
19 வருஷம் ஆச்சு.
19 வருஷம் ஜட்டி போடாதான் கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
ஏய் பல்லளிக்காத ஒரு அளவுதான்.
ஏய் ஏய் என்ன
இந்த இடத்துல நான் ஒரு குத்தாட்டம் போட போறேன். காலேஜ் உட்கார்றா.
என்ன குத்தாட்டம்? ஏய் மொதல் உன் கோவணத்தை அவரியா?
கண்ணங்கத்த மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி
போடு
காரத்தோட சமைச்சு வச்சே மாமா, சமைச்சு வச்சே.
காரத்தோட சமைச்சு.
கொதிக்குது, அது கொதிக்குது, குக்கர்ல கொதிக்குது. என்னது?
டீ கள்ளப்புடவருக்கு, கள்ளப்புடவருக்கு, டீ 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 கள்ளப்புடவருக்கு.
டேய் ஏய் நிறுத்தி சொல்லு. கோலப்புடி வேற மாதிரி கேட்டுச்சு. அந்த உர ஓட்ட புள்ளையும் அத்தே ஒரு அப்புறம் இவ ஒரு ரப்படுத்தவ.
வெள்ளை பூண்டு, வெள்ளை பூண்டு,
டேய் டேலை
வெள்ளை பூண்டு, வெள்ளை.
உன்னை யாரா வேணா வேணா வர சொன்னது? உன்னை யாரா வர சொன்னான்?
தகடு தன்னை தகச்சும் தகடு தன்னை தகச்சும் தகடு தன்னை தகச்சும் தகச்சும் தகடு தன்னை தகச்சும்.
தக்க தக்க தக்கச்சும் தக்கச்சும்.
கண்ணோடு
சண்டைக்கே மதிப்புலாம் பண்ணிட்டாளே இந்த சக்காலத்தி மக. போடா.
நாதம் என் ஜீவனே.
ஆகா.
உலா
இஞ்சருங்க இஞ்சருங்க.
ஏ கொஞ்ச நேரத்தில் தார் கம்ப ஏத்த தெரிஞ்சாண்டி அவன்.
நீங்க ரெண்டு பேரும் மட்டும் ஆடிட்டு இருக்கீங்க.
நாங்க ஆடலடி பிறைத்தினி பயமாறேன்.
இங்க வந்தோடனே சட்டையை பிடிக்கிற அடிக்கிற என்னடா நீ?
டேய் வியாபாரத்துக்கு ஒரு நாயை வேணாமாடா.
என்ன நியாயம் வேணா?
எந்த ஊர்லயாவது கோலப்பொடி இப்படி விற்பாங்களாடா.
நான் பாக்கெட் போட்டு வைக்கிறேன். ஏய் ராதா, நீ ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்க.
அபிநய சுந்தரி ஆடுகிறார்.
இல்ல பெரிய பரத நாட்டி ஆடுற அவங்க கொட்டு ஓட்டுறாங்க.
கொட்டு கொட்டுவாங்களா?
நீங்க ரெண்டு பேரும் மட்டும் பரதநாட்டியம் ஆடிட்டு இருந்தீங்க.
சார் போச்சு வாலி வைங்கனே சப்புன்னு.
ஏத்த வச்சு விடுனேன் அதுல.
வந்து வியாபாரம் பண்ண வரியாடா நீ?
ஏய் பொத்திட்டு உள்ள போட. பெரிய வியாபாரம் பண்ற மயிர வியாபாரம் போடா.
சரி சரி, இவ்வளவு நேரம் ஆடுனீங்களா அதே மாதிரி ரெண்டு பேரும் ஆடுங்க, நான் ஆடுறேன். நீ இன்னும் தூங்கலையாயா? யாயா அந்த பாடு.
அப்போ உண்மையிலேயே அவன் கோலப்பொடி விற்கிறான்னு நினச்சிதான் நீ பேசிக்கிட்டு இருக்கியா? தொலைஞ்சு போக என்ன நீ போலையா? ஐயா அந்த விழா கமிட்டி தயவு செய்து பின்னாடி ஓவரா பசங்க இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னண்ணே அண்ணே நீங்கள் எங்களை கூட்டு வந்து ரொம்ப பண்ணுறீங்கண்ணே. அங்கே உள்ளே வந்து அங்கே பாருங்களேன், என்னண்ணா பூராமே அவ்வளோ தூரத்துக்கு ஆடுறாங்க, உள்ளே வந்து இது பண்ணுறா. வட்ட நிலவோல ஏசனுக்காங்கொட்டும் கூட வாடாமல்லி அடி வாடாமல்லி பூவழகே ஏசனுக்காங்கொட்டும் கூட ஏசனுக்காங்கொட்டும் கூட
அடி அடி வாடாமல்லி பூவழகி எசேனு காங்குட்டு கூட எச்சேனு.
சந்தான நகத்தழகி ஏசனுக்காங்கொட்டும் கூட சாமந்தி அடி சாமந்தி பூவழகே ஏசனுக்காங்கொட்டும் கூட ஏசனுக்காங்கொட்டும் கூட.
அடி சாமந்தி பூவழகி ஏசேனு காங்குட்டு கூட ஏசேனு காங்குட்டு கூட.
ஆ இன்னைக்கு தான் ஜெயா உன்னை என் மாமா ஃப்ரீயாக கட்டி பிடிக்கிறேன். ஏன் தெரியுமா?
விடவே மாட்டேன். பிரியா இருப்பேன் பிரியா. வாடான்னு சொன்னா நான் போயிடுவேன், நீ நொட்டி பிடிப்ப நொட்டி. வாடா வா. எங்க செத்தாலும் உன் பின்னாடி ஆவியா சுத்தி சுத்தி வருவன் ஒழிஞ்சு, ஆனா ஒரு மட்டும் உன்னைய பிரியா பிரியா இருக்க விட மாட்டேன்.
பத்தியா எப்படி நாக்கலாம் போல மாட்டி உன் கட்லா கண்டையை பிடிக்க வரையான் பாரு.
எது
கட்டலா கண்டையா?
அண்ணே அப்படிலாம் பேசாதீங்கண்ணே.
ஏய் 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 அண்ணன்
உங்களோட சக தொழிலாளி தங்கச்சி அப்படிலாம் பேச.
வட்ட நிலவும் ஒள்ளைய சுனக்காங்கொட்டும் கூட வாடா வாடா ஏ வாடா வாடா.
மாமா தீ குச்சியா கீழே விழுகுது.
என்ன பண்ற? பெரிய டபிள்யூ டபிள்யூ போக போறியா? என்னடா பண்ற?
நான் என்ன பண்றேன் உனக்கு என்ன?
நம்ம அடிச்சு கிடக்க கெட்டி மேலே வாச்சுக்கிட்டு இருக்காங்கடா. சட்டையை விடுறா
ஏய் நீ விடுறா,
விடு.
நீ விடு.
அப்போ நான் நரிக்குள்ள வாங்கி கொடுத்த உளுந்த உடைய கக்கு
நான் வாங்கி கொடுத்த காராச்ச காக்கு.
சரியா போச்சு விடு. ஏண்டா நம்ம வெட்டிக்கிட்டு கிடந்தா கூட விற்க எது கண்டுக்கிற மாட்டாங்களடா.
மறுபடியும் ஆடுனீங்களா? தகர்தான தகச்சும் தகர்தான.
அத்தா
நக்கு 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 நக்கு.
சேல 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 ரெட்டை கீழவி சேல சேல சேல.
ஏய் இருமா. நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏறதுக்கு எனக்கு.
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, நம்ம கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு.
நல்ல கட்ட நாட்டு கட்ட நம்ம கிட்ட.
உன்ன உன்ன உன்னம் இங்கே உன்னை யாருங்கோ உடம்புல இல்ல குறைகள் எல்லாம் உன்னம் இல்லைங்கோ. ஏண்டா நாட்டில் தேங்காய் முடியை கொண்டு போய் எவனா எக்ஸசைஸ் பண்ணுவானடா?
என்னால அதை தானே தூக்க முடியும். தூக்குறது வந்து
அண்ணே தயவு செஞ்சு உன் மூஞ்சியை மட்டும் அப்படி வைக்காத, நட்டுவாக்களி குசூன மாதிரியே இருக்கு. அவன் என்ன பண்ண தெரியாம தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏ உன்ன உன்ன உன்னம் இங்கே உன்னை யாருங்கோ உடம்புல இல்ல குறைகள் எல்லாம் உன்னம் இல்லைங்கோ.
ரொம்ப கோபக்காரா இருப்பாரோ, தண்ணியத்தை ஊத்தி கண்ட்ரோல் பண்றாரு.
முண்டை
ஐயோ
முண்டையில் நாசியில் ஏறிடுச்சு அந்த பொறை. அது வர டேய் ஏன் ஏன்
உன் மேல இருக்க கோவத்தை தணிக்கிறேன்டா.
அதுக்கு இல்லை சூடு பிடிச்சிக்குன்னு சொல்லு. வண்டியில் வரும்போது எப்படியோ குன்னிக்கிட்டே வந்தியாடா.
நீர் கடுப்பா? சுண்ணாம்பு வாங்கி வச்சா சரியா போயிடும்.
ஏதோ ரொம்ப
இல்ல ஏ சுண்ணாம்பு வாங்கி வச்சா சரியா போயிரும் சொன்னேன்.
சுண்ணாம்பு வெத்தலையா ஐயா சுருட்டிக்கிட்டு போட்டாங்கெல்லாம். ஏ சுண்ணாம்பு வெத்தலையா ஏ சுருட்டிக்கிட்டு போட்டாங்கெல்லாம்.
நாம்பு வெத்தலையா
பத்தியா உன் டெப்ளேசரை கலாண்டு போகிறேன்.
டெப்ளேசரா என்ன
அண்ணே உயர எங்கனே சொல்கிறது?
மூக்குல சொல்லிக்க, நீ எல்லாம் ஒரு அண்ணே.
வயிறு புழக்கல சொல்றேன்டா, புழக்கல.
ஐயிர மீன் பிடிக்க போனே ஆத்துல.
ஒரு ஆறாம என்ன மாட்டிக்கிச்சு சேத்துல.
தெரியும்டா, அங்க தூக்குறேன் இங்க தூக்குவேன்னு எனக்கு தெரியாதா? நான் அந்த அளவுக்கு
சிரிக்கிறியா அழுகிறியாயா? பணியாரம் சுட்டு தரவா என் புருஷா, பணியாரம் ஆப்போம் ஆப்போம் சுட்டு தரவா.
எப்பத்தான் சுட்டு தருவேன்.
பணியார சுட்டு தரவா?
அங்க போனா நீ டோல்கட்டு கம்பி நீட்டு வைடா. அங்க போனா டோல்கட்டு கம்பி நீட்டு ஒண்ணே நான் குத்து குத்து தக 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 தக.
ஒருபோதும் என் மாமன் அப்படி பேசாதீங்க, எனக்கு கோவம் வந்துடும்.
எச்சி சலிச்சு சலிச்சு விழுகுதடா. அஸ்பரிக்கா
ஓகா
அஸ்பரிக்கா புஷ்பரிக்கா
ஓகா ஓகா.
என்னது என்னையா பாடுறீங்க? ஆளாளுக்கு ஒரு பாட்டு. கொக்கா மக்கா
லாலா கொட்டோல் டப்பிமா கண்ணை கங்கம்மா மறையிருக்கிற கையா பாரம்மா என்னெல்லாம விளக்கு எரியுமா கண்ணை கங்கம்மா இடுப்ப சுத்தி திருப்பி பாருமா. ஏ ஜக் பச்ச கட்டி கட்டிக்கிற டோல்ல மையா கப்சா விட்டா பாரு கப்சா அத்த கல்ல மாறியா துவக்க மாறியா.
என்னது வலுப்பு மாதிரி தெரியுது? பட்டுக்கோட்டை அம்மாளு பாட்டு புட்டா நம்மாளு, கண்ணால சிரிச்சா கையால புடிச்சா கையால பிள்ளை பட்டுக்கோட்டை அம்மாளு பாட்டு புட்டா நம்மாளு.
ஏ தா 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 தா.
அடிடா அடி அடிடா அடி கையடா அடி தோதாங்கடா அடி அடிடா.
அது பல்ல பாரு. ஹலோ
முகரே பாருங்க, இது மாதிரி.
கண்ணங்கருத்தகிலி கட்டழகன் தொட்டகிலி அண்ணன் நடை போட்டாலடி அடி முத்தம்மா என்ன விலை கேட்டாலடி.
புடிஞ்சு விட்டது.
என்னையா நடந்துச்சு இப்ப?
மழை கம்மாயில இருந்து புடிஞ்சு விட்டதா?
முடிக்கிருச்சா? முடிக்கிருச்சா? சண்டைக்கு வந்த கிளி சாதி சொல்ல பேசுதடி, சாட சொல்லி பேசுதடி, முத்தமா முத்தமா பக்க வர வெக்கமா, முத்தமா முத்தமா பக்க வர வெக்கமா, கல்யாணத்து மாடு பசு புள்ளாரு
பப்புனாக நடித்துக் கொண்டிருக்க அன்பு அண்ணன் காரியவட்டி எல்லாம் அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் அவர்களுக்கு கட்டனூர் கிராமத்தார் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள்.
வேலை செய்யறவங்க என்கிட்ட குத்துறது அவங்க.
துண்டை வாங்கடா ஏழப்பையன் மேனே, நாட்டில் கட்டி குளிக்க துண்டு இல்லாமல் தெரியும், கட்டி குளிக்க மொட்டை நாக்கு. நன்றி சொல்லுங்க ப்ரோ.
இன்னைக்கு தாப்பா நினைச்ச மாதிரி துண்டு போட்டுருக்காரு. இல்லாட்டி ஒவ்வொரு ஊர்ல வெள்ளை துண்டை போட்டா கட்டியே குளிக்க முடியுதுல்ல. உள்ளுக்கருக்கு பூரா வெளியில தெரியுதா?
ஏய் நன்றி சொல்லு ப்ரோ.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை படுத்தி கௌரவப்படுத்திய கட்டனூர் கிராமத்தார்களுக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் எகனை கௌரவித்தாங்க.
கிராமத்தார்களுக்கும் விழா கமிட்டியார் என் சார்பாகவும் என்னை இந்த உலகமெல்லாம் அறிமுகப்படுத்திய அன்பு தம்பிகள் MK Radhakrishnan மற்றும் காடமங்கலம் முருகன் சார்பாகவும் மற்றும் வெளிநாட்டில் வாழக்கூடிய அத்தனை ரசிகர் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி நன்றி வணக்கம் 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 வணக்கம்.
ஜெயா.
பலமுறை சொன்னேன்.
ஏய் அடே அடே, டீயை கொட்டி விட்டுறாதடா.
நீ கேட்டால் நான்
டீயை கொட்டி விட்டு தெருவில் தெரிய போற. ஜெயா,
ராதை மனதில் ராதை மனதில் என்ன ரகசியம்
என்ன ரகசியம் இருக்கு? இங்கிட்டு வா.
கண்டுபிடிப்பே.
இவளுக்கு நம்ம நம்மன்னு தான் இருக்கும் போலயே. ரோமத்தை உதுத்து விட்டு போகலாம் பார்க்குறேன்.
எதுல என்ன சொல்றாரு
ஜெயா,
சொல்லுங்க ராதா.
35 நாளைக்கு முன்னாடி நீ கருவூரில் உட்காந்துருந்த, விறகு பறக்க. அப்போ நான் உன்னையே பறக்கலாம்னு வந்தேன். உங்கள் அண்ணன் அங்கே ரீஜிஸ் பெல் அடித்து வந்து வெளியே வந்துட்டான்.
நோ நோ, அது அண்ணன் இல்லை, மருதமணி தான் உட்கார்ந்துருந்தது.
அப்படியா? நான் கூட கர்ண விறகுன்னு நினச்சிட்டேன். யாருமே இல்லாத இடத்துக்கு யாருக்கு டீ வாங்கிட்டு வந்தேன். அதனால ஜெயப்பிரியா, 100 ஆண்டு வாழ்ந்தாலும் உங்கூட வாழணும். எனக்கு இது I love you Jaya.
I love you too Radha மாமா.
எப்படி லவ் பண்ண போறேன்?
எப்படி விரும்ப போறீங்க?
எப்படி லவ் பண்ணுவீங்க?
நீ போய் முழுகிட்டு வந்துட்ட.
போட்டோ எடுத்து காமிக்கிறீங்களா?
என்னையா தொப்ப தொப்ப நிக்கிற?
ஏன்டா போட்டோ எடுத்து காமிக்கிறேன்னு இருமலுக்காக எக்ஸ்ரே எடுத்துக்கிட்டு இருக்கேன். அண்ணே, உன் குழந்தையா பிடிச்சிருக்கான்னு பாருண்ணே, அதுக்கு நல்ல புத்திமதியை சொல்லிவிடுனே. ஜெயா, எங்க அண்ணன்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்க.
யார் உங்க அண்ணே?
இவர் தான்
அண்ணே என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
எனக்கு அண்ணன் டி.
உனக்கு அண்ணன் இல்ல.
மோயோ.
சரிங்க சரிங்க சித்தப்பா, சரிங்க சித்தப்பா.
மருதமணி அண்ணே குறி பாருண்ணே.
எப்படி தெரியுமா காதலை பண்ண போறேன்?
மச்சான்
மத்தியா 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 வாயில வச்சான்.
என்ன பெரிய மாமா தப்பு தப்பா பாடுறாரு?
வாயில வைக்கும்போது சீனியை போட்டுக்க. இப்படி ஒரு அண்ணனை நான் உலகத்தில் பார்த்ததே இல்லை.
நெருப்பை வச்சு கொளுத்தி போடுவேன் எனக்கு கோவம் வந்துச்சுன்னா.
செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சு செந்தக்கட்ட பாடதையா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரமில்ல, ஆளுங்க அரவமில்ல, சுத்தி முத்தி பார்க்கையிலே துடிப்போம் அடங்குதில்லை. செவ்வரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சு செந்தக்கட்ட பாடதையா ராதா மனசு. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே.
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே பொன்னுடம்ப பார்க்கையிலே போதையும் தீருதில்லை அன்னமே. என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன கண்டதும் சொல்ல மறந்தேன். என்ன என்ன எண்ணம் இருந்தும் எல்லா எண்ணையும் கோல்டு வின்னரு செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சு செந்த கட்ட பாடுதம்மா இந்த
அந்த ஜிம்மி என்ன பண்ணுது இப்ப?
இந்த வயசு
மனசு. இரு, என்ன என்ன
அந்த ஜிம்மி என்ன பண்ணுச்சு தெரியுமா? இப்ப
என்ன பண்ணீங்க ப்ரோ?
நாக்க ஒரு மாதிரி வெளிய நீட்டி என்னமோ பண்ணுச்சு.
எதுக்கு என் தம்பியை விட்டுட்டு போறேன்? என் தம்பி பக்கத்துல நில்லுன்னு சொன்னேன்.
அதுக்கு எதுக்கு நான் கண்டிட்டேன்?
நாக்க நீட்டின மட்டும் எல்லாமே என்னமோ பண்ணுச்சு.
ஏண்டா சுழட்டிக்கிட்டு கருவம்புல் புடுங்கலாம் பார்க்குறியா? கெட்ட ராஸ்கல்.
கெட்ட ரோக்கர்.
எதில் விட்டு?
வாயில
என்ன தவணை முறையில சொல்றீங்க? என்ன தெரிகிறது அங்கே?
ஒன்றுக்கொன்று உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். ஒண்ணுக்கொன்னு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை. என்னையா வெக்கமது உங்களுக்கு இல்லை, வெக்க மறந்தா பொம்பளை இல்லை. அதையே சொல்ல நினைச்சேன் சொல்லாமத்தான் விட்டேனே. செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சு செந்து கட்ட பாடதையா ராதா மனசு.
செவ்வரளி தோட்டத்தில
அக்கம் பக்கையா ஆளுங்க அரவமில்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே துடிப்பும் அடங்குதில்லை.
அக்கம் பக்கம் யாரும் இல்லே, ஆளுங்க அருவம் இல்லே.
லலலலலா லலலா லலலலலா லலலலலா லலலா லலலலலா.
ஆம், லிகிதம். ஹலோ, ஐயோ ரெண்டு பக்கம் எழுதி கொடுத்துருக்காங்க.
கட்டனூர் காளிமுத்து மகன் பால சிலம்பு, கட்டனூர் முனீஸ்வரன் சிலம்பு, உளுத்திமடை தர்மர் மருதமணி அவர்களுக்கும் MKR அன்பாலயத்துக்கும் ரூபாய் 501 நன்கொடை வழங்கிய அந்த நல்ல இதயத்துக்கு நன்றி.
மாமா, உங்களை பார்த்து எனக்கும் காதல் வந்துருச்சு.
வேமா சொல்லு, ரைடு வந்துடும்.
யாருக்கு?
அவன் வந்து தொலைச்சிருவேன்.
ஒரு ஆளுக்கு தானா காதலே?
அண்ணே, பசியாத்தி விட்டவனுக்கு பஸ் ஸ்டாப்பில் என்னடா வேலை?
ஐயோ மாமா எச்சி தெறிக்குது மாமா.
ஐயா மறுபடியும் வந்துடாம வேமா சொல்லு, லப்பு லப்புன்னு
ஏதோ லைட்டா அரிக்கிற மாதிரியே தெரியுது, என்னன்னு தெரியல.
வேமா சொல்லு. அந்த அரிப்பு வந்துருச்சா? எல்லாம் அவன் பாடியில தான். இந்தா இந்தா அன்னைக்கெல்லாம் ஒரு பொம்பளை தொட்டேன், கையவே எடுத்துட்டாங்க ஆஸ்பத்திரியில்.
இன்னும் உனக்கு அரிக்கும், இன்னும் உனக்கு அரிக்கும்.
என்னடா ஏன் மடுவை லைவ் பண்ணிட்டு போய்.
உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். தழுக்குல குழுக்குல இவளுக்கு என்ன சொல்ல எவதான். ஊரையெல்லாம் இவதானே கூவி அழைச்சா. ஆசமாமே இவதானு பாட்டு படிச்சா. அம்மாடியோ உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான்.
இவதான்.
என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு பிடிச்சவ எவதான். பாட்டு முடியக்குள்ள ப்ரோ. மாஞ்சிட்டு மேடு போட்டு மைசிட்டு மாட்டினா மாமாவை வளைச்சு போடு புது திட்டம் தீட்டினா. ஆளான காலம் தொட்டு உனக்காக ஏங்கினா அண்ணால தூக்கம் கெட்டு அனல் மூச்சு வாங்கினா. பச்சை கிளியே தன்னதனியே இன்னும் என்னாச்சு? உச்சந்தலையில் வச்ச மலர் வெப்பம் உண்டாச்சு. மயங்காத மாலை மாத்தே மாமே வந்தாச்சு.
உனக்கென பிறந்தவர் ரெக்க கட்டு பாலத்தவ இவதா யாக்கா ஹயாவ்.
நீ சூட்டும் பூவுக்காக நெடுங்கூந்தல் ஆடுது. நீ வைக்கும் பொட்டுக்காக நான் நெத்து ஆடுது. ஆத்தாடி ஒன்னுத்தானே உயிர் நாடி தேடுது. காவேரி எங்கே போகும் கடல் வந்து கூடுது. அந்தி பொழுது தென்ன கிளையில் தென்றல் கூத்தாட மையல் எழுதி மஞ்ச கையை கோர்த்தாட அடங்காத ஆசை கொண்டு நானும் போராட.